ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 6. ஸ்ரீ பகீரத உவாச்ச சாதவோ ஞாஷினக சாந்தா பிரஹ்மிஷ்டா லோகபாவனா ஹரந்தி அகம் தே அங்கசங்காத் தேஷு ஆஸ்தேஹி அகபித்தரி. Word by word meaning. Sri Bhagiratha உவாச்ச, பகீரதன் கூறினார். சாதவ சாதுக்கள், இன்யாசின சந்நியாசிகள், சாந்தா பௌதீக தொல்லைகளிலிருந்து விடுபட்டு சாந்தமாக இருக்கும், பிரஹ்மிஷ்டா வேத சாஸ்திரங்களின் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதில் கைதேர்ந்த, லோகபாவனா இழிவடைந்த நிலையிலிருந்து உலகை விடுவிப்பதில் ஈடுபட்டுள்ள, ஹரந்தி அகற்றி விடுவார்கள், அகம் பாவ வாழ்வின் விளைவுகளை, தே உங்களுடைய, அங்கசங்காத் கங்கை நீரில் நீராடுவதால், தேஷு தங்களுக்குள், ஆஸ்தே இருக்கிறது, ஹி உண்மையில், அகபித் எல்லா பாவச் செயல்களையும் முறியடிக்கக்கூடிய பரமபுருஷர், ஹரி பகவான். டிரான்ஸ்லேஷன். பகீரதன் கூறினார், தூய பக்தர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள காரணத்தால் துறவிகளாகவும் பௌதீக ஆசைகளிலிருந்து விடுபட்டவர்களாகவும் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதில் கைதேர்ந்தவர்களாகவும் உள்ளனர். இவர்கள் எப்போதும் புகழுக்குரியவர்களாகவும் தூய ஒழுக்கம் உடையவர்களாகவும் இழிவடைந்த ஆத்மாக்களை எல்லாம் விடுவிக்கக்கூடியவர்களாகவும் உள்ளனர். இத்தகைய தூய பக்தர்கள் உங்களுடைய நீரில் நீராடும்போது பொதுமக்களிடமிருந்து கிரகிக்கப்பட்ட பாவ விளைவுகள் செயலிழந்து போகும் என்பது நிச்சயம். ஏனெனில் எல்லா பாவ விளைவுகளையும் போக்கக்கூடியவரான பகவான் கிருஷ்ணரையே இத்தகைய பக்தர்கள் எப்போதும் தங்களது இதயத்தில் வைத்து போற்றுகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யார் வேண்டுமானாலும் கங்கையில் நீராடலாம். எனவே பாவிகள் மட்டுமல்லாமல் சாதுக்களும் பக்தர்களும் கூட கங்கை பாய்ந்தோடும் ஹரித்வாரம் போன்ற இடங்களில் கங்கை நீரில் நீராடுவார்கள். துறவிகளாக உள்ள பக்தர்களாலும் சாதுக்களாலும் கங்கையை கூட விடுவிக்க முடியும். தீர்த்த குர்வந்தி தீர்த்தானி ஸ்வந்தஸ்தேன கதாபிருதா. BHAGAVATHAM 1.13.10. தூய பக்தர்கள் பகவானை எப்போதும் தங்களது இதயங்களில் வைத்து போற்றுகின்றனர். இதனால் புண்ணிய ஸ்தலங்களிலுள்ள எல்லா பாவ விளைவுகளையும் அவர்களால் முழுமையாக தூய்மைப்படுத்திவிட முடியும். எனவே பொதுமக்கள் சாதுக்களிடம் எப்போதும் மரியாதையுடனும் வணக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு வைஷ்ணவரை அல்லது ஒரு சந்நியாசியை கண்டவுடனேயே ஒருவர் வணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டுள்ளது. இந்த மரியாதையை காட்ட ஒருவர் தவறினால் அன்று அவர் உபவாசம் இருக்க வேண்டும். இது ஒரு வேத கட்டளை ஆகும். ஒரு பக்தரின் அல்லது சாதுவின் தாமரை பாதங்களில் குற்றம் செய்வதை தவிர்ப்பதில் ஒருவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிராயச்சித்த முறைகளும் உள்ளது.
ஆனால் பாவ விளைவுகளிலிருந்து ஒருவரை தூய்மைப்படுத்துவதற்கு அவை போதுமானவை அல்ல. அஜாமிளனின் சரித்திரம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள பக்தி தொண்டினால் மட்டுமே அந்த பாவ விளைவுகளிலிருந்து தன்னை ஒருவர் தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். கேசித் கேவலயா பக்தியா வாசுதேவ பராயணாக அகம் துன்வந்தி கார்த்ஸ்யேன நீஹாரம் இவ பாஸ்கரக. முழுமையான தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொண்டுள்ள மிகவும் அரிதான ஒரு நபரால் மட்டுமே பாவங்கள் மீண்டும் வராதபடி அவற்றை வேருடன் பிடுங்கி எறிய முடியும். சூரியனை கண்ட பனி போல உடனே சூரியனை கண்ட பனி உடனே மறைந்து விடுவதைப் போலவே பக்தி தொண்டை நிறைவேற்றுவதாலேயே இதை அவரால் செய்துவிட முடியும். இதுவே மேற்கண்ட பாகவத ஸ்லோகத்தின் பொருள். ஒருவர் ஒரு பக்தரின் பாதுகாப்பின் கீழ் இருந்து அவருக்கு உண்மையான தொண்டு செய்வாரானால் இந்த பக்தியோக முறையின் மூலமாக எல்லா பாவ விளைவுகளையும் அவரால் நீக்கிவிட முடியும் என்பது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.